வணக்கம். அறத்தினை பற்றிய ஒரு விளக்கத்தை எனக்கு தாருங்கள் என்று ஒரு சிஷ்யன் ஒரு குருவிடம் ஒரு வினாவை எழுப்புகிறார். அதாவது அறம் பற்றிய புரிதலை எனக்கு தாருங்கள் என்பதனாய் அந்த கேள்வி அமைகிறது. அப்பொழுது அந்த குரு அந்த சிஷ்யனுக்கு அறம் என்பது இடத்துக்கு இடம், காலத்திற்கு காலம், நபருக்கு நபர் வேறுபடுகின்ற ஒரு விஷயமாக இருப்பதனால் அந்த அறமானது ஒரு நிலைத்த தன்மையுடையதாக இல்லாதது போல் தோன்றுகிறது. இந்த அறத்தினை நன்கு அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவர்களுக்கு யோக காட்சி வாய்க்கப்பட்டிருக்க வேண்டும். அதுபோல நல்ல சாஸ்திர ஞானமும் நிகழ்கால அறிவும் யாருக்கெல்லாம் அமைய பெற்றிருக்கிறதோ அவர்களால்தான் அறத்தினை நன்கு அறிந்து அதன்படி வாழ இயலும். அவ்வாறு இந்த அடிப்படை அறிவுகள் இல்லாதவர்களால் அந்த அறத்தினை தெளிவாக அறிந்து அதனை பின்பற்ற இயலாது. அவரவர்களுக்கு தெரிந்த செய்தியை அவரவர்கள் புரிந்து வைத்திருக்கின்ற ஒரு தகவமைவை அவர்கள் அறம் என்று புரிந்து அந்தந்த காலத்துக்கு தகுந்தது போல அவர்களுக்கு தகுந்தது போல ஒரு வாழ்க்கையை அமைத்து கொண்டு அதுதான் அறம் என்று ஒவ்வொருவரும் விவாதித்து கொண்டும் மற்றவர்களுக்கு எடுத்துக்கொண்டும் இருக்கிறார்கள். அப்போ நாம் அறம் என்பதனை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் அந்த அறம் என்பதுதான் இந்த உலக வாழ்க்கையினுடைய அடிப்படை காரணியாக அமைந்திருக்கிறது. அந்த அறத்தினை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் முறையாக இந்த உலக வாழ்க்கையை பற்றியும் உலக வாழ்க்கையினுடைய வெளிப்படைத்தன்மை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது புகழ் என்று எடுத்துக்கொண்டோம் என்றால் அதை அண்மை புகழ், செய்மை புகழ் என்று இரண்டாக பிரிப்பார்கள். அண்மை புகழ் என்பது நமது வாழ்க்கை, நமது வார்த்தை, நமது செயல்கள் எல்லாவற்றாலும் இந்த உலகிற்கு ஏற்படக்கூடிய நன்மைக்காக இந்த உலகம் திருப்பி செய்கின்ற ஒரு நன்றி கடன் தான் அண்மை புகழ் என்பது. சேய்மை புகழ் என்பது ஒரு விளையாட்டு வீரர் இன்றைக்கி திடீர்னு ஒரு 100 மீட்டர் ஓட்டத்தில் ஒரு 8 செகண்டில் 9 செகண்டில் ஓடிட்டார்னா அன்றைக்கி உலகம் முழுவதும் அறிந்த ஒரு நபராய் போய்விடுவார். அதுபோல் திடீர்னு ஒருத்தர் 200 ரன் 300 ரன்னுன்னு ஒரு கிரிக்கெட்டில் விளையாடிட்டார்னா அவர் உலகம் தெரிந்த ஒரு நபராய் போய்விடுவார். அவருக்கு ஒரு புகழ் மாலை அன்றைய தினத்திலே அவருடைய கழுத்திலே விழுந்து விடுகிறது. இது மாதிரியாக திடீரென்று நமக்கு யாரென்றே தெரியாத ஒருவர் செய்கின்ற சாதனை, அவர் அடைந்த செல்வம், அவர்களுடைய செயல்களால் திடீரென்று ஏற்படக்கூடியதை சேய்மை புகழ் என்று சொல்வார்கள். தூரத்தில் நடக்கக்கூடியது. அப்போ அது ரெண்டுக்கும் உதாரணம் டாக்டர் மூவா சொல்லும்போது, மழை பொழிகிறது, ஒரு தரை, சாதாரண மண் தரை நனைவதற்கு நீண்ட நேரம் எடுத்துக்கொள்ளும். அதுபோல் தார் சாலை உடனே நனைந்து விடும். அதுபோல் அந்த சேய்மை புகழ் என்பது தார் சாலையில் விழுகின்ற மழையைப் போல எவ்வளவு சீக்கிரமாக நனைந்ததோ அவ்வளவு சீக்கிரமாக உலர்ந்தும் போய்விடும். இந்த அண்மை புகழ் என்பது மழை நீரை மெதுவாக இந்த மண் உள்வாங்கிக் கொள்வதற்கு நீண்ட நேரம் எடுத்துக்கொள்ளும். அதுபோல இந்த புகழ் மாய்வதற்கும் நீண்ட காலத்தை எடுத்துக்கொள்ளும். அப்போ அது மாதிரி இந்த உலகத்தில் பல்வேறுபட்ட மனிதர்களும் அறத்தினை மறந்து போவதற்கு இந்த அண்மை புகழ் சேய்மை புகழை பற்றிய விவரம் தெரியாமல் வாழ்க்கையில் சுகபோகம் ஒன்றையே அடிப்படையாக கொண்டு செயற்கையான புகழ் மோகத்திலும் செயற்கையான செல்வ மோகத்திலும் செயற்கையான இன்ப நுகர்ச்சியை அடைய வேண்டும் என்ற வேட்கையினாலும் அலைவதனால்தான் இதுதான் மறைக்குது, இந்த அறம் என்ற அடிப்படையை மறைக்கிறது. அப்போ இலக்கு என்பதனை அடிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டும். இலக்கு என்பது அறம், பொருள், இன்பம், வீடு, இதுதான் புருஷார்த்தம். இந்த புருஷன் என்று சொல்லக்கூடிய இந்த உயிரானது இந்த பூமியிலே ஜனித்ததனுடைய நோக்கம். அப்போ இந்த இன்பத்திற்கு பொருள் காரணமாகிறது, பொருளுக்கு ஊழ் காரணமாகிறது, ஊழுக்கு நமது செயல்கள் அறம் காரணமாகிறது, நம்ம பாவ புண்ணியங்களுக்கு அறம் காரணமாகிறது. அப்போ அந்த அறம் என்ற அடிப்படையை கொண்டுதான் ஊழ் அமைந்து பொருளாகவும் இன்பமாகவும் ஒரு பாதையிலே செல்கிறது. இந்த அறத்தினை கொண்டு சில அறிஞர்கள் மன தூய்மையை பெற்று நேராக அவர்கள் ஞானத்தை பெற்று விடுகிறார்கள். அப்போ அந்த ஞானத்தை பெறுவதற்கும் பொருளின்பங்களை பெறுவதற்கும் அடிப்படையாக இருப்பது இந்த அறம்தான். அப்போ அப்படிப்பட்ட அறத்தினை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் சாஸ்திர அறிவு நமக்கு மிக நுட்பமாக தேவைப்படுகிறது. இன்றைய வாழ்க்கையை அறிகின்ற, புற உலக வாழ்க்கையை அறிகின்ற திறனும் நமக்கு தேவைப்படுகிறது. அதுபோல இந்த இயற்கை ரகசியங்களை கண்டறிகின்ற யோக பார்வை நமக்கு வாய்த்தாக வேண்டியது இருக்கிறது. இதெல்லாம் சீராக அமைந்தால்தான் அறத்தினை தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அப்போ அறத்தினை அறிந்து அறத்தின்படி வாழ்வது என்பதுதான் இலக்கு. அறத்தினை அறிந்து கொள்வது இலக்கு இல்லை. அந்த அறத்தின்படி வாழ்ந்து கழிப்பதுதான் இலக்கு. அப்போ அந்த அறத்தின்படி வாழ்ந்து அதன் பயனாக நாம் எதை அடைய விரும்புகிறோம் என்பது அதை விட ஒன்று. மன தூய்மையை பெற்று நாம் இறுதி இலக்கான மோட்சத்தை அடைய விளைகிறோமா, அல்லது அறத்தின்படி வாழ்ந்து இந்த சிறு லோகங்களை அடைவதற்கோ அல்லது இந்த உலக இன்பங்களை அடைவதற்கோ விரும்புகிறோமா என்ற குறிக்கோளில்தான் அறம் நமக்கு பயனளிக்கும் தன்மையாக அமைகிறது. ஆக அறம் என்ற இந்த விஷயத்தை ஆழமாக அறிந்து இதன்படி நடக்க வேண்டும் என்றால் முதலிலே அந்த சாஸ்திரம் அந்த காலத்தில் அறம் என்பதனை எவ்வாறு வகுத்திருக்கிறார்கள். இன்றைய உலகத்தில் இப்போ இந்தியாவில் சட்டத்திட்டங்கள்னு இருக்குது இன்னைக்கு, அதுவும் அறம்தான். சட்டம் வேறு அறம் வேறு என்று நாம் நினைக்க முடியாது. அதே சமயத்தில் சில சட்டத்திட்டங்களை மீறிய மரபுகள் இருக்கிறது. மரபுகள் என்பது வேறு. அப்போ அறத்தினை நாம் தனி மனித அறம் என்றும் சமூக அறம் என்றும் பிரித்து அறிகின்ற பக்குவம் நமக்கு வேண்டும். ரெண்டாவது சாமானிய தர்மம், விசேஷ தர்மம் என்று தனி மனித அறத்திலேயே இரண்டு கூறுகளாக இருக்கிறது. நான் ஒரு தனி மனிதனாக இருக்கும்போது என்னுடைய நிலைப்பாடு என்ன, இந்த சமூக வாழ்க்கையிலே ஒரு தொழிலையோ ஒரு சமூகம் சார்ந்த ஒரு விஷயத்தையோ நான் மேற்கொள்ளும் போது என்னுடைய நிலைப்பாடு என்ன என்பதனை நாம் உற்றறிந்து அதில் தெளிவு பெறுதல் வேண்டும். எல்லாவற்றையும் கடந்து சாஸ்திர அறிவுகளும் நமக்கு ரொம்ப வேணும். திருவள்ளுவர் அறம் சார்ந்த நூல் எழுதியிருக்கிறார். அதில் திருவள்ளுவர் சொல்லியிருக்கின்ற விஷயம் என்ன, தற்காலத்திலே அந்த அறத்தின்படி வாழுகின்ற மனிதர்கள் யார், அவர்கள் சொல்லுகின்ற வார்த்தையெல்லாம் அறமாகி போகும். இதற்கு உதாரணங்கள் ராமாயணத்திலும் மகாபாரதத்திலும் அங்கங்கே சிதறி கிடக்கின்றன. எனவே அறம் என்பது நாம் ஒவ்வொருவராலும் அவரவர் தன்மையில் நின்று அறிந்து கடைபிடிக்கப்பட வேண்டிய ஒன்று. அப்போ இறைவனை அறிவதை விட அறத்தினை அறிவது, அதன்படி வாழ்வது கடினமான ஒன்று. காரணம், நம்மை மயக்கம் என்ற நிலையிலே இறைவன் நம்மை ஆழ்த்தி இருக்கிறான். புலன் மயக்கத்தினாலும் நமது நமது மனம் தவறுதலான புரிதலை மேற்கொண்டிருப்பதனாலும் இயற்கையினுடைய நுட்பங்களை அறிய முடியாமல் நாம் அறத்திலிருந்து பிரிந்திருக்கிறோம். அறம் என்பது நாம் அனைவரும் கடைபிடிக்க வேண்டிய, நாம் அனைவருக்கும் மோட்சத்தை நல்கக்கூடிய, நாம் அனைவருக்கும் அனைத்தையும் நல்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். சுருங்க கூறின் இறைவனுடைய உடல் என்பது அறமாக இருக்கிறது, இறைவனுடைய உயிர் என்பது பிரம்மமாக இருக்கிறது என்பதனை ஆழ்ந்து அறிந்து தெரிதல் வேண்டும். அறத்தின்படி வாழ்ந்து நமது வாழ்க்கையை முழுமைப்படச் செய்ய வேண்டும் என்று அந்த குரு அந்த சிஷ்யனுக்கு விளக்கி கூறுகிறார். நன்றியும் வணக்கமும்.